திடீர்னு குரலி வித்தை காட்டுறதுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னு வைங்க, வேடிக்கை பார்க்க எல்லாம் வரதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இப்போ இவர் அவர் தெரிஞ்சால் தானே அறிவிப்பார்.
நாங்கள்
அவருக்கே தெரிஞ்ச தெரியலை. அவருக்கு கொள்கை அரசியல்னாலே அவருக்கு என்ன தெரியாது. நம்மளை பார்க்க கூட்டம் வருது, அவங்கள வச்சு சில பேர் தம்பின்னு பாசமாக இருப்பாங்க. வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அயன் பண்ண சட்டையை தூக்கி போட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அடுத்து என்ன ஆகும்? நீங்களும் வேலைக்கு போக முடியாது. வெளியே வந்து
வணக்கம். இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ இபிஎஸ் வந்து எழுச்சி பயணம்னு சொல்லிட்டு மக்களை வந்து சந்திக்கிறார். அதே மாதிரி தேமுதிக, அதே மாதிரி பாமக, இப்படி எல்லாமே போயிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வந்து அடுத்த மாதம் வந்து தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. இந்த பயணம் வந்து எந்த அளவுக்கு அவர் கை கொடுக்கும்?
இல்லை, கை கொடுக்கும் அப்படின்னா மக்கள் ரொம்ப நாளாக என்ன பண்ணால் பொழுதுபோக்கு இல்லாமல் இருக்காங்க. பூரா வீடியோ இதில் நோண்டுறது, ஃபோனை நோண்டுறது, இப்படி தான் வாழ்க்கை போயிடுது. இப்போ திடீர்னு குரலி வித்தை காட்டுறதுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னு வைங்க, வேடிக்கை பார்க்க எல்லாம் வரதான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இப்போ இவர் எடப்பாடியார் போயிருக்காரு. அது ஒரு பார்க்க ஒரு கூட்டம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிருக்கு. ஓ, இவர் தான் எடப்பாடியா, இவர் தான். அதே மாதிரி விஜய் வந்தாருன்னு அந்த படத்தில் வருவார் அவர் தானேன்னு வந்து எட்டி பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு ரவுண்டு போனால் கூட்டம் வரும், ரெண்டாவது ரவுண்டு போனால் அவனு வர மாட்டான். அது ஏற்கனவே பார்த்துட்டோமே, விஜய் படத்தில் சிகப்பாக இருந்தார், இப்போ இதில் பூ நிறமாக தான் இருக்கார், இல்லை கருப்பாக இருக்காருன்னு வாங்க. இதே ஒன்று பேசிட்டு அவங்களுக்குள்ள திரிஷா சரியான ஜோடி தாங்க, அந்த ஹைட்டு அந்த படத்தில் வந்து அவங்க தான் கரெக்டாக இருக்கும் அவருக்கு. இல்லை இல்லை கீர்த்தி சுரேஷ் தான் கரெக்டாக இருக்கும், அவங்கள ஜோடியாக போட்டு தான் அடுத்த படம் எடுக்கணும். ஜனநாயகனுக்கு அடுத்த படம் எடுத்தார் அப்படின்னா கீர்த்தி சுரேஷ் தான் ஜோடியாக வரணும். இப்படி தான் மக்கள் பேசுவாங்க. பேசிட்டு விஜய் நல்லா தான் இருக்கார், சுறுசுறுப்பாக இருக்கார், ஆனால் ஐம்பத்தி நாலு வயசு மாதிரி தெரியலையே, ஐம்பத்தி ரெண்டு வயசு மாதிரி ஆள் ஸ்மார்ட்டாக காலேஜ் பையன் மாதிரி தான் இருக்கார் அப்படின்னு பேசிட்டு போவாங்க. வேற ஒன்றும் இல்லை, வேடிக்கை பார்க்குறதுக்கு வருவாங்க.
இல்லை அங்கேனாச்சும் கொள்கையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு அவரோட தன்னுடைய கொள்கை என்னன்றது
அவருக்கு என்ன, அவருக்கே கொள்கையே தெரியாது, என்னன்னு தெரியாது.
அதுதான் இன்ன வரைக்கும் அறிவிக்கல. பொதுவாக வந்து ஸ்ட்ராங்
அவர் தெரிஞ்சால் தானே அறிவிப்பார். அவருக்கே தெரிஞ்ச தெரியலை. அவருக்கு கொள்கை அரசியல்னாலே அவருக்கு என்ன தெரியாது. நம்மளை பார்க்க கூட்டம் வருது, அவங்கள வச்சு அங்கிள் ஆண்டி தோழிகளே அப்படின்னு சொல்லி எதையாவது சொல்லி நீங்களாம் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க பார்ப்பாங்க, இவ்வளோ தெரிஞ்சு இவ்வளோ தான் தெரியுது அவனுக்கு, எதுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம் என்ன பண்ணுறோன்னு அவங்க போயிடுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தேழில் படத்தில் நடிக்க வந்துடுவார் திருப்பி.
எந்த கால்குலேஷனும் சொல்கிறீங்க சார்?
இல்லை ப இவருக்கு அரசியல் போனி ஆகலைன்னா அப்புறம் வீட்டில் சும்மா உட்காந்துக்க முடியுமா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கடல் கரையை பார்த்துக்கிட்டு? நீங்கள் எவ்வளோ இப்போ ஒரு பார்ட்டி ஈட்டி போகிறீங்கன்னா சாயந்தரம் ஆறு ஏழு மணிக்கு மேலே இருக்க வேண்டாம், அது ரெகுலராக நடக்கிறது. பகலில் என்ன பண்ணுவீங்க? படமும் இல்லாமல் வேலையும் வெட்டி இல்லாமல் அப்போ ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். திருப்பி சரி படத்தை பூஜையை போட்டுருப்பாங்க. போட்டால் அது அப்படியே ஹைதராபாத் அங்கங்கே போய் படத்தில் நடிச்சுட்டு படங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே வருவார்.
ஏற்கனவே வந்து மாநாட்டில் வந்து கடுமையான, அதாவது அதிகப்படியான வந்து பவுன்சர்லாம் போட்டு இருக்கும்போதே வந்து தொண்டர்களை வந்து ஏறி போய் பிடிச்சாங்க. இப்போ இந்த மாதிரி பொது இடத்துக்கு வந்து போகும்போது வந்து பாதுகாப்புகள் இருக்கும், தொன் தொண்டர்களுடைய
இன்னும் பல கூத்துக்கள் நடக்கும். தொடர் ரியாக்ஷன் எங்கேருந்து குதிப்பான், எந்த மரத்துலேருந்து குதிப்பான்னு, ட்ரைனேஜுக்குள்ளேருந்து வருவானா, சைட்லேருந்து வருவானா, இனிமேல் தெரியும். ஏன்னா அந்த வேன் ரெடி பண்ணும்போது கீழே வராத அளவுக்கு பவுன்சர் போட்டிருந்தாங்க, மரத்துலேருந்து குதிச்சாங்க. ஏன்னா எதுவுமே இந்த உலகத்தில் அடுத்து என்ன நடக்குன்றது நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ புது புது கண்டுபிடிப்புகள்லாம் இப்போ தொண்டர்கள் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, எப்படியாவது விஜயை போய் பிடிச்சிடணும், இழுத்து விட்டுறணும் அப்படின்னு. விஜய்க்கு பயம் வந்து எதிர்கட்சிகள் கிடையாது, போலீஸ் கிடையாது, திருடன் கிடையாது. தன்னுடைய ரசிகர்கள் பார்த்து தான் விஜய்க்கு பயம். மேலே கீழே தொப்பு தொப்புன்னு ரெண்டு பேர் விழுந்தாங்கன்னா அவ்வளோதான், போய் சேர வேண்டியதான். யாராக இருந்தால் எப்படி திடீர்னு மேலே இருந்து குதிக்கிறாங்கன்னு வைங்க, மாடியிலேருந்து என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ கண்ணாடி கூண்டுக்குள்ளே வச்சு தான் போப்பாண்டவர் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
அவருக்கு அதான் கண்ணாடி கூண்டு, துப்பாக்கி தொலைக்காது கூண்டு வச்சுருப்பாங்க. அந்த வண்டி ஏதாவது செகண்ட் ஹேண்டில் இருந்துச்சுன்னா வாங்கி ஓட்ட வேண்டியது, அதை கூட்டு வந்து விஜய் வைக்க வேண்டியது. அப்படிதான் இருக்கணும்.
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் தான் வந்து திமுகவுக்கு டப்பு கொடுக்குற ஒரு எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஆமாம், அப்புறம் என்ன, திமுக ஜெயிச்சிரும், நாங்கள் சும்மா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டோம், நாலு பர்சன்ட் ஓட்டு தான் வாங்குவோன்ற உண்மையவா சொல்ல முடியாது. நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் முதல்வர் தான் எல்லோரும், அண்ணாமலையிலேருந்து எல்லோரும் அதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜய் நாங்கள் தான் முதல்வர், நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு
சில மாதங்களுக்கு முன்பு அன்பு தம்பி என்ன தான் ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்ன திரு சீமான் அவர்கள் இப்பொழுது அடி அடின்னு அடிக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
அவர் ஓட்டையை தம்பி என்ற பேரில் அவர் ஓட்டையை திருடினா என்ன ஆகும்? புரியல. சில பேர் தம்பின்னு பாசமாக வைப்பாங்க. வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அயன் பண்ண சட்டையை தூக்கி போட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, தம்பி என்ன ஆகும்? நீங்களும் வேலைக்கு போக முடியாது. வெளியே வந்து பார்த்தா வண்டியும் காணோம், அதையும் அவன் தூக்கிட்டு போயிட்டானா அப்படிங்கும்போது எவ்வளோ குலவெறி ஆகுமா. ஸோ இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணுற தம்பியை வச்சு அவர் என்ன பண்ணுறது, பாசமாக இருக்கலாம். அக்கா எல்லாத்தையும் தூக்கி போட்டு போகிற தம்பியை வச்சு இவர் எப்படி இவர் வேலை போயிருமே, குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் போயிடும். ஸோ அதனால இங்கே சீமாங்க வந்ததுனால தம்பி மேலே இப்போ கொஞ்சம் குலவெறியில் இருக்காங்க.
திரு விஜய் அவர்கள் வந்து அவர் கட்டமைக்கிறது என்னன்னா திமுகவுக்கு வர்சஸ் வந்து நம்ம டிவிகே தான் இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் களத்தில் வந்து என்டிகே வர்சஸ் டிவிகே அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி தானே இருக்கு, சுருங்கிருக்கு.
அதனால தான் வந்து இந்த ஒரு எப்படின்னா இந்த சந்தான காமெடி ஒன்று வரும். ஒரு படத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த இந்த இவன் தான் நடிச்சிருப்பாப்புல, சேட்டு பையன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கும்போது அவங்க அண்ணன் ஒரு முரட்டுத்தனமான ஆளாக இருப்பான், தம்பி ஒரு மாதிரி இருப்பான். டேய் வாடா அப்படின்னு கூப்பிடுவான் பெட்டி கடையில் இருந்து. நான் ஓவராக பண்ணின்னு இருக்கிறேன் அப்படின்னு உடனே டேய் போடா மூஞ்சி மோரை உடச்சிடுன்னு சொல்லிகிட்டே இருப்பேன் கடைசியில். ஏன்னா இவன் அண்ணன், ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தையா, இவனை இப்படி பேசுகிறவனே ரொம்ப கடுப்பாக அடித்து மூஞ்சி மோரெல்லாம் பேர்த்து விட்டு போயிடும். அப்புறம் தான் தெரியும், ஐயோ இவன் அண்ணனை போய் நம்ம கூப்பிட்டதுனால தான் அவன் அடிச்சிட்டான் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருக்காங்க. யார் இவரும் யார் சீமானும் இருக்காங்க. ஆனால் விஜய் பண்ணுற சேட்டைக்கெல்லாம் சீமானை போட்டு துவைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது டென்ஷன் ஆகி தம்பியே வேணாம் அப்படின்ற மாதிரி தம்பியை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படி தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே போயிட்டு.
இன்னொரு இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வின்னு நான் நினைக்கிறேன் சார். நான் சமீபத்தில் பேட்டி கொடுத்த திரு மத்திய அமைச்சர் திரு முருகன் அவர்கள் வந்து அதிமுகவை வந்து ஆர்எஸ்எஸ் கொள்கை தான் வழி நடத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து இது வரைக்குமே அதிமுக வந்து மறுப்புகள் வந்து சொல்லலை. இது வந்து ஏற்கனவே வந்து எதிர்கட்சிகள் இல்லை ஆளுங்கட்சிகள் வந்து என்ன சொல்கிறதுன்னா, பிஜேபி கிட்ட வந்து முழுசும் தன்னுடைய ஏதி அதிமுக வந்து கரைஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த கருத்து வந்து எவ்வளோ தீவிரமானது இல்லை உண்மை என்ன?
இல்லை, இப்போ நீங்கள் என்ன அதிமுக போட்டு நீ புரட்டி புரட்டி அடிப்பாங்க, வாய் திறந்தா இப்போ அடி வாங்க சொல்லிடுறாங்க, எடப்பாடியை ஊரை போட்டு வெளுத்து போகிறாங்க. ஸோ அதனால் இருக்கிற வரைக்கும் பேசாமல் இந்த கிட்னி திருடரை கூப்பிட்றான்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ முருகன் கூப்பிட்றது வந்து அதுதான். அது அப்போ எடப்பாடியாருக்கு தெரியும், போனால் கிட்னியை திருடுறாங்க. நீங்கள் திருப்பி இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுவார்?
தண்ணி குடிக்கிறீங்களா சார்?
ஸோ எடப்பாடியாருக்கு தெரியும், நம்ம ஏதாவது வாயை விட்டோம்னா இன்னும் போட்டு அடிப்பாங்க நம்மளை அப்படின்றதுக்காக அமைதியாக போயிடுவான். எலெக்ஷன் வரைக்கும் போயிட்டு ஏதோ பொழப்பு தலப்பை பார்ப்போன்ற மாதிரி தான் போயிட்டுருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பயம் இருக்க தானே செய்யும். அவங்க கையில் தான் இருக்குது எல்லாமே. முருகன் ஆர்எஸ்எஸ்ல இருக்கோன்னு நினச்சிட்டு இருக்காப்புல, ஆர்எஸ்எஸ்ஸே கழட்டி விட்டாங்க அவங்க குஜராத்காரங்க. சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறது தான். எடப்பாடியார் வந்து அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எடப்பாடியாரோட உயிரை அவங்க கையில் தான் இருக்குது. உயிர், உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அவங்க தான் வச்சுருக்காங்க. அப்புறம் அவங்க சொல்லாமல் நான் எதிர்த்து பேசினா அப்புறம் எடப்பாடியை காலி பண்ணி விட்டுருவாங்க. அதனால் அவர் அமைதியாக தான் இருப்பார்.
இல்லை, ஆனால் திரு எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு கூட கூட்டத்தை பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் வந்து முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறது வந்து தெளிவாக இருக்கும், அந்த மாதிரி மக்கள் எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது அவர் அப்படி தானே சொல்லுவார். அப்புறம் காசு கொடுத்து கூட்டம் கூட்டம்னு உண்மையாக நான் சொல்ல முடியும்? ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்து கூட்டம் வந்தாங்க சும்மா ஷோ விடுறதுக்கு நான் சொல்ல முடியும்? இதை காமிச்சு இதுதான் கூட்டம், இதுதான் ஓட்டு போடுறது, நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் ஏன் போன டைம் இவ்வளோ கூட்டம் கூடலையாமா? அப்போ போன டைம் இவ்வளோ கூட்டம் கூட்டம் வந்துச்சுல ஐநூறுரூவா கொடுத்து, அப்புறம் ஏன் ஜெயிக்கல அவர்? எடப்பாடியாரோட அரசியல் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து ரிசல்ட் வர்ற வரைக்கும் பார்க்கணும்னு வெயிட் பண்ணிங்கன்னா இருபத்தாறில் நம்ம இப்போயே சொல்கிறோம், டென்த்தில் நான் அஞ்சு சப்ஜெக்டில் நாலில் பண்ணிட்டு போயிடுவாங்க ஒருத்தர் ஒரு பையனை சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அதை எப்படிங்க ரிசல்ட் வராமல் சொல்கிறீங்கன்னா இப்போ வெயிட் பண்ணி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி ஃபெயில் ஆகிறான்னு பாருங்கள். இதில் கூட டுட்டோரியலில் கூட சேர்க்க மாட்டாங்க, ஒன்று ரெண்டு ஃபெயில்லாம் சேர்ப்பாங்க, எல்லாத்துலேயும் நாலு மார்க்கு அஞ்சு மார்க்குன்னு எடுத்து ஒரு ஆள் எப்படி சேர்ப்பாங்கன்ற மாதிரி எடப்பாடியார் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ கடைசியில் இருக்கார்.
மத்திய அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று சேர்ந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் திருமதி சசிகலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக இருந்து வெற்றி பெறணும்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் எப்படி கோயின்சிடென்ட்?
இல்லை, நிர்மலா சீதாராமன் கணக்கில் ஏன் வந்து நீ எனக்கு கவுன்சிலர் நின்னா கூட ஜெயிக்காது, அது பாவம், அது அது ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகுது. நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு எம்எல்ஏ இல்லை, கவுன்சிலர் நின்னா கூட ஜெயிக்க மாட்டாங்க. இப்போ அந்த அம்மா எப்படி சொல்ல முடியும்? சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி தான் அது. சாத்தான் எப்படி வேதம்ன்றது சாத்தானுக்கு எதிராக ஓதப்படுறது. அப்போ அது சாத்தானே வேதம் ஓதுது அப்படின்ற கதையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். ஒரு ஒரு இதுக்கு செய்யல, உங்கள் வீட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்க வாக்கில் ஆட்டோக்காரிக்கு ஐநூறுரூவான்ற கதை தான்.
நிர்மலா சீதாராமன் நின்னா ஒரு எம்எல்ஏ சீட்டு கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியாது. அதெல்லாம் பேசுது அப்படின்றப்ப என்ன பண்ணுறதுன்னா எதிர்கட்சிக்காரங்க சொல்ல நம்ம சொல்கிறோம், நம்ம அவங்க ஒரு மினிஸ்டர், நம்ம அதை மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு. இருந்தாலும் அந்த மினிஸ்டர் எப்படி ஆனாங்கன்னு எதிர்கட்சிக்காரங்க கேட்குறாங்க. எப்படி எம்எல்ஏ கூட ஜெயிக்காத, இப்போ ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாத ஒரு ஆளாக இப்போ இதெல்லாம் இப்போ இந்த மாதிரிலாம் பேசுது அப்படிங்கும்போது இதெல்லாம் விதின்ற மாதிரி கேட்டுக்க வேண்டியது.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் கொடுத்த பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you.